இந்த அவதாரங்கள், இந்த இதிகாசங்கள், இந்த புராணங்களுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவங்கள் எல்லாமே பஞ்சபூதங்கள் தான். இதே தத்துவத்தை தான், அதாவது எப்படி வந்து மச்சாவதாரத்துலேருந்து கூர்ம அவதாரம், கூர்ம அவதாரத்துலேருந்து வராக அவதாரம், வராக அவதாரத்துலேருந்து நரசிம்ம அவதாரம். பாருங்க, மனிதன் எப்படி பிறப்பு எப்படி வந்துட்டே இருக்கு பார்த்தீங்களா? மிருகங்கள் விலங்கிலிருந்து தான் அவன் அடுத்தடுத்த அவதாரமாக பலராமன் அவதாரம், கிருஷ்ண அவதாரம், பரசுராம அவதாரம், ராம அவதாரம், கல்கி அவதாரம் சொல்லி மனிதர்களாக மாறினான். ஆரம்பத்தில் அவன் என்னவா விலங்குகளாக பரிணமித்தான், மீன். இதுதான் ஓரறிவு, அடுத்து ஈரறிவு, அடுத்தது மூணறிவு, அடுத்தது நான்கறிவு. கொடூரமான ஒரு காட்டு விலங்கா காட்டுவாசியா சுத்தனான்றது தான் சிங்கா நரசிம்ம அவதாரம் நமக்கு சொல்லுது. மனிதன் என்னவா மாறினா, கொடூரமான காட்டு விலங்கா இருந்தான். நினைச்சதெல்லாம் புணர்ந்தான், நினைச்சதெல்லாம் அடிச்சு வேட்டி அடி சாப்பிட்டான். அதுக்கப்புறம் கொஞ்சம் தெளிவானான். அது அடுத்த அவதாரம் பலராமன். பலம் இருந்தது, ஆனால் சில குணங்களும் இருந்தது. ரெண்டா இருந்தான், விலங்காவும் இருந்தான், ப்ளஸ் அடிப்படையான ஒரு சில அன்பும் அவனுக்கு அதாவது மாறினான், பரிணமித்தான். அதாவது கல்ச்சர் சிவிலைஸ்ட் ஆனான். சிவிலைஸ்ட் ஆயிட்டு இருந்த காலங்கள் தான். அதுக்கு அடுத்தது கிருஷ்ண அவதாரம். எப்படி போனான்? சில பெண்கள், கொஞ்சம் பெண்கள் கூட, ஓரளவுக்கு பெண்கள் கூட அவன் வாழ்ந்தான். அப்போ அடுத்தது என்னவா ஆனான்? கிருஷ்ண அவதாரமா மாறினான். எப்படி பல பெண்கள் கூட அவன் வாழ்ந்ததுக்கான சாட்சி அதுதான் வந்து கிருஷ்ணாவதாரம். அதுக்கு அடுத்தது என்னவாச்சு? கிருஷ்ணர்லேருந்து ராமாவதாரம், பரசுராம அவதாரம். பரசுராம அவதாரத்தில் அடுத்து எப்படி இருந்தான்? ஆயுதங்களோட போரிட்டான், சண்டை போட்டான், சண்டை போட்டு நாட்டை ஆக்கிரமிச்சான். அது அடுத்த கதை இல்லையா? நடந்ததுலேயே அரசர்கள். அதுக்கு அடுத்தது என்னவா இருந்தான்? ராமாவதாரம். உத்தம புருஷனா வாழ்ந்தான். அந்த அவதாரம் தான் ராமாவதாரம். அந்த உத்தம புருஷனா அவன் எப்படி வாழ்ந்தா, ஒரு மனிதன் எப்படியான வாழ்வியல் முறையில் இருக்கணும், ஒரு மனைவியோடு இருக்கணும், இப்படி தான் வாழணும் அப்படிங்கிற நம்மளுடைய முன்னோர்கள் தத்துவத்தை அமைச்சு கொடுத்தாங்கல்ல, அந்த தத்துவத்துடைய ஒரு உருவமாக தான் ராமரை வந்து காட்டினாங்க. அடுத்த பரிணாமம், அடுத்த அவன் சிவிலைஸ்ட் ஆனது. இப்படி ஒவ்வொரு அவதாரங்களும் எதை சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்த பரிணாமங்களை தான் சொல்லுது. இதே தான் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சைவ சமயத்தில் வர்ற சித்தாந்தங்களும் இதை தான் சொல்லுது. அதே மாதிரி தான் சமண சமயத்தில் வர சித்தாந்தங்களும் இதை தான் தீர்த்தங்கர்கள் வழியாக மனிதர்களுடைய ஒவ்வொரு வாழ்வியலையும் சொல்லுது. புத்தருடைய 8 ஃபோல்ட் பாத் அப்படிங்கிற அந்த 8 கட்டளைகளும் இதை தான் சொல்லுது. இப்படி ஆதி சமயங்கள் ஒவ்வொன்றும் சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களுடைய மனிதனுடைய பரிணாமம் தான். இதை தான் நவராத்திரி அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லுது. இதை நான் லாஸ்ட்டாக சீதை ராமன் அந்த அது என்ன பெண் சக்தி என்னங்கிறத சொல்கிறேன். இதை நாம் வந்து கடவுளாக பார்த்துட்டு அதை ஒதுக்கிடுறோம். அது கடவுள்லாம் ஒன்றுமே கிடையாது. இதுக்கு பின்னாடி பெண்ணுடைய பஞ்சபூத சக்தி இருக்குது. ஒரு பெண் நினச்சா எப்படி இருக்க முடியுங்கிறத பற்றி சொல்கிறது தான் அந்த சீதை ராமருடைய தீக்குளிக்கிற கதையை தவிர அதில் வேறு எந்த விதமான சமயங்களே கிடையாது, மதங்களே கிடையாது. பொய் அத்தனையும் பொய்.
பெண்ணுடைய சக்தி, உடம்போடைய சக்தி இயக்கம் என்ன, பெண்ணுடைய உடம்போடைய சிஸ்டம் என்னன்ற சொல்கிறதா சீதை வந்து நெருப்புக்குள்ள வந்து வெளியே வந்தது. அதை நான் அடுத்த காணொலியில் சொல்கிறேன். முதல்ல இதை முடிச்சுக்கிறேன். ஸோ இப்படி ஒவ்வொரு சமயங்களும் மனிதர்களோட அவதாரங்கள் எப்படி நவராத்திரின்றதை விட 10 துவாரங்கள் தான் இருந்தது. நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, துவாரங்கள் அப்படிங்கிறது 10. இதை தான் வட இந்தியாவில் வந்து சொன்னாங்க. வட இந்தியாவில் இருக்கிற நவராத்திரி சொன்னது இதுதான்.
இந்த கரண்ட்
இங்கே இருக்கிற நவராத்திரியும் அங்கே இருக்கிற தசரா, அதாவது ஒரு பெண்ணுடைய நவ துவாரங்கள்ல இருந்து தான் ஆண் வந்தான், பெண் தான் ஒரு ஆணை உருவாக்கினான். என்ன நவதுவாரங்கள்லேருந்து எப்படி வந்தான் அப்படின்னா, ரெண்டு மூக்கு, மூக்கில் 2 ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, இது 2, கண்கள் 2 4, காது 2 6, தொப்புள் 1, தொப்புளில் இருக்கிற ஹோல் இல்லையா அது துளை, அது 7, பெண் உறுப்பு 8, ஆசன வாய் 9, வாய் 10. மொத்தம் 10 துவாரங்கள் தான் ஒரு மனித படைப்பில் இருக்குது. அந்த 10 துவாரங்கள் வழியாக தான் ஆண் பிறந்தான். எப்படி 10 துவாரங்கள் வழியாக? ஆண் ஒரு இடத்துல தானே பிறக்கிறான். 10 துவாரங்கள் வழியாக எப்படி பிறக்கிறான்னா, அவனுக்கான தேவையான மூச்சு காற்று இந்த 2 துவாரங்கள் வழியாக அவனுக்கு கொடுக்கப்படுது. அவனுடைய சிறுநீரகம்ன்ற உயிர் சக்தி தேவையான ஆற்றல் இந்த துவாரங்கள் வழியாக அவனுக்கு கடத்தப்படுது. அவனுக்கு மரம் மூலகம்ன்ற மரமூலகத்தை ஆரோக்கியமாக பலப்படுத்துகிற ஆற்றல் இந்த கண்கள் வழியாக அவனுக்கு கொடுக்கப்படுது. அவனுக்கு நிலமூலகம் வந்து தேவையான உணவு சத்து கொண்ட ஆற்றல் மட்டும்தான் அந்த கருவுக்கு போகுது. பொருள் சார்ந்ததாக எதுவுமே போகல, எல்லாமே ஆற்றல் சார்ந்ததாக தான் உள்ளே போகுது. துவாரங்கள் அப்படிங்கிறது என்ன? பொருள் உள்ளே போட முடியுமா? மூக்குக்குள்ளே பொருளை போட முடியுமா? கிடையாது. ஆற்றல் சக்தி தான் அது வழியாக போகும். அந்த ஆற்றல் சக்தி அவனுக்கு அது வழியாக தான் கடத்தப்பட்டது. இதை தான் தொப்புள் கொடி உறவு அப்படிங்கிற ஒரு பிரதானமான தொப்புள் கொடியை சொன்னாங்க. இப்படி ஒவ்வொரு துவாரங்களும் அவனுக்கு தேவையான ஆற்றல்களை கடத்துது. அப்படி கடத்தப்பட்டு உருவாக்கப்பட்ட ஆற்றல் வழியாக உருவாக்கப்பட்ட அந்த கரு, அந்த தாரத்துக்கிட்டேருந்து உருவான ஆண் எங்கே போறான்னா தாய்கிட்ட உருவா போயிடுறான். ஆற்றல் வடிவத்திலிருந்து தாய்கிட்ட உருவா போய் தாய் வழியா வரான். அப்போ ஒரு ஆண் எங்கேருந்து பிறக்கிறான்னா பெண் அப்படிங்கிற தாரத்தின் வழியாக தான் பிறக்கிறான். அவன்தான் அங்க இருக்கிற கரு தான் அவனை உருவாக்குது தவிர ஒரு தாய்ங்கிறவ உருவுதான். அவளுக்கு அது மட்டும்தான் வேலை. அவள் உருவா அவனை கொடுத்துட்டு அதோடு அவனை பராமரிக்கிறது மட்டும்தான். பராமரிப்பு எங்கேருந்து அந்த பராமரிப்பு சக்தி வந்ததுன்னா மனைவி அப்படிங்கிறவ கிட்ட இருந்தா அந்த பராமரிப்பு சக்தி வந்தது. அப்போது ஒரு ஆண் கிட்டேருந்து எந்த பெண்ணும் பிறக்க, எந்த ஜீவராசியும் பிறக்காது. பெண் கிட்டேருந்து மட்டும்தான் ஜீவராசிகள் பிறக்கும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பிறக்கிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண், அவ தான் கரு.
இந்த அடிப்படை தத்துவத்தை தான் நவராத்திரி. ஏன் நவராத்திரி? தசரா அங்கேயும் சரி இங்கேயும், இங்கே நவராத்திரி தென்பகுதியில், அந்த பக்கம் தசரா, ரெண்டு பக்கமும் நவராத்திரியை பெண்களுக்கான ஒரு பண்டிகையாக தான் நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. இதில் மதம்லாம் எதுவுமே கிடையாது, இது நம்ம தத்துவங்கள் தான். ஏன் பெண்களை, ஏன் ஆண்களை வழிபட சொல்லலை? ஏன்னா இது படைப்பு அப்படிங்கிறதே பெண்கிட்டேருந்து தான் அப்படிங்கிற தத்துவத்தை சொல்கிறது தான் இந்த ரெண்டு வழிபாடுகளும். இதை நம்ம சாமியாக ஆக்கிட்டு பிற மதத்தவர் அதை ஒதுக்கிடுறாங்க. ஐயோ இது இந்து, இந்து இது எங்களுக்கு வேணாம். அது தத்துவம் இருக்குமா? அந்த பஞ்சபூத தத்துவம் இருக்குது. மனிதன் எப்படி பிறந்தான்றதை சொல்லுது. அது ஓரறிவு ஈரறிவுன்னு ஒவ்வொரு படிக்கட்டும் மனிதன் விலங்குல இருந்து தான் பிறந்தான்ற தத்துவத்தை சொல்லுது. ஆனால் மிச்சம் இருக்கிற மறைநூல் சொல்கிற ஆதாம் ஏவாள் எல்லாமே தவறான ஒரு விஷயம். அப்படி கிடையவே கிடையாது. எங்கேருந்துமே மனிதன் குதிக்கவே இல்லை, அப்படி கிடையாது. விலங்குல இருந்து தான் வந்தான் அப்படிங்கிறதுக்கு ஆய்வுபூர்வமான சாட்சிகள் இருக்குது. தொடர்ந்து நம்ம அடுத்த காணொலியில் இதை பற்றி பார்ப்போம்.